வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி ஒரு சூப்பு, நல்ல டேஸ்ட்டான சூப்பு. நம்ம எலும்பு வலிக்கு, மூட்டு வலிக்கு, முதுகு வலிக்கு, உடம்பு ஃபுல்லாக ஹெல்த்து ப்ராப்ளம் கொஞ்சம் நீங்கிறதுக்கு மாதம் ஒரு தடவை நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம ஒரு சூப்பு செய்ய போகிறோம். அது என்ன சஸ்பென்ஸாக சொல்கிறேன் சூப்புன்னு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், 2 தக்காளி. இது வந்து மலைப்பூடு. மலைப்பூடு வந்து இந்த இப்படி இருக்கும். இதை வாங்கி நீங்கள் போட்டு வைக்கலாம். நல்லா 2 மாதத்துக்குனாலும் இருக்கும் மலைப்பூடு. அப்புறம் இஞ்சி தேவையான அளவு, மஞ்சத்தூள். இப்போ வந்து என்ன சூப்புன்னு நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து நல்லி எலும்பு நான் ரொம்ப நாளாச்சு எடுத்து. நல்லி எலும்பு நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளவு அந்த வலிகளை வந்து போக்கும். நம்ம அடிக்கடி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ நம்ம வலிகள் வந்து வருதோ அப்போ மாதம் ஒரு தடவை இதை எடுத்துக்கலாம். நல்லி எலும்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 கழுவு கழுவி, 2 கழுவு கழுவிட்டு 3வது கழுவு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு நம்ம தக்காளியும் 2 பச்சை மிளகா போடுவேன் நான் கொஞ்சம் காரத்துக்கு. இங்கே பாருங்கள், நல்லி எலும்பு, தக்காளி 2 தக்காளி. அப்புறம் அரைச்சி ஊற்றும் போது ஒரு தக்காளி போட்டுருவேன். கொழுப்பு இருந்தால் உங்களுக்கு தேவையில்லாட்டி எடுத்துருங்க. ஒரே ஒரு கொழுப்பு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எப்போயாச்சும் தானே சேர்க்குறோம். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துறணும். தேவைக்கேற்ப தண்ணி வச்சிடணும். இப்போ வந்து இந்த தேவையான பொருட்களை வந்து நம்ம டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு நல்லா அரைச்சிட்டு என்ன பண்ணணும், நான் வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு மல்லித்தூளும் சேர்ப்பேன் அந்த கறி தண்ணியில். உப்பு தேவையான அளவு. இப்போ அதை வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நல்லி எலும்பு வந்து இப்போ நான் அரைக்கக்குள்ளேயும் ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே நம்ம அரைச்ச விழுதை வந்து இப்போ நம்ம போட போகிறோம். இது வந்து இந்த இது வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நான் காட்டினேன்ல, கொஞ்சம் விழுதாக தான் அரைக்கணும். நைஸாக வந்து அரைக்கக்கூடாது. நம்ம ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி. நான் வந்து புதுசாக வந்து ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம நல்ல ஒரு 5 விசிலு 6 விசில் கூட நல்லா விட்டுட்டு அந்த எலும்பில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நல்லா இறங்கும். இறங்குந்தட்டிக்கும் நம்ம விசில் விட்டுறணும். 6 விசில் கூட, 5 விசில் தான் கரெக்டானது. நல்லா எலும்பு வெந்து அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து இறங்குந்தட்டிக்கும் ஒரு 5 விசில் 6 விசில் விட்டுருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலக்கி விட்டுக்கிறணும். தேவையானது உப்பை போட்டுட்டு இதனோட சத்துக்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான் இறக்கம்லையுமே வந்து நான் வந்து யூசஸை சொல்லிடுறேன். எல்லாருமே வந்து மட்டன், சிக்கன் இதெல்லாம் வந்து நம்ம எடுப்போம். ஆனால் அது யூசஸே வந்து நிறையா பேத்துக்கு தெரியாது. இப்போ மலைப்பூண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நான் மலைப்பூண்டு சேர்க்கணும்னு சொன்னேன். ஜலதோஷம், வந்து ஜலதோஷம் நீங்கும் இதனால். அப்புறம் வந்து இரும்பு சத்து வந்து நிறையா இருக்குது அந்த மலைப்பூண்டில். அப்புறம் வந்து ரத்த அழுத்தம், இதய நோய் வந்து அபாயத்தை வந்து குறைக்கும் அந்த மலைப்பூண்டு. மலைப்பூண்டு யூசஸ் தான் சொல்கிறேன். அப்புறம் குடல் உள்ள புழுக்கள் வந்து அழிக்கும் அந்த சூப்பு குடிக்கிற, அந்த சூப்பில் கலக்கிறனாலையோ இல்லாட்டி குழம்பு வச்சு சாப்பிட்றனாலையோ அந்த மலைப்பூண்டுனால குடல் புழுக்களை அழிக்கும். தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை வந்து அழிக்கும். அப்புறம் எலும்பு வந்து நம்ம நல்லி எலும்பு சூப்பு குடிக்கிறனால எலும்பு வந்து நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்,
உடல் நலத்தை மேம்படுத்தும். அப்புறம் மூட்டு வலி கண்டிப்பாக வந்து நீங்கும். அப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதனால் வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து நிறையா வந்து நம்மளுக்கு ஏற்படும். உடல் எடையை வந்து குறைக்கும். அப்புறம் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து எலும்பில் கிடைக்கும். உடல் சோர்வு, உடலில் உள்ள ஒரு பெயினான உள்ள உடம்பு ஃபுல்லாக வலிக்கும், எலும்பு மூட்டு வலி, கை வலி, இதுக்கு எல்லாமே வந்து ஒரு மாதம் ஒரு தடவை இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்ச விலை தான். அதனால் இந்த எலும்பை நல்லா இதில் உள்ள ஊட்டச்சத்துக்களை இறக்கி நம்ம சூப்பாக வந்து எடுத்து கொடுக்கும்போது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் முறை நல்லா வந்து இதை சாப்பிட்டு கண்டினியூவாக வந்து சாப்பிட்டு வந்தால் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இதில் கொலஸ்ட்ரால் நம்ம சொன்னோம்னா கொலஸ்ட்ராலாக இல்லை, அடிக்கடி நம்ம சேர்த்தாதான். அதனால் இது வந்து உடல் நலத்தை வந்து மேம்படுத்தும். கண்டிப்பாக வந்து மாதம் ஒரு தடவை நல்லி எலும்பு சூப்பை வந்து இந்த முறைப்படி வந்து செஞ்சு நீங்களும் அருந்துங்கள். பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் நல்ல ஒரு அருமருந்து. வாங்க ஒரு 5 விசில் விட போகிறேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிறணும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறணும். அப்புறம் இறக்குன பிறகு நம்ம நல்லா கொஞ்சம் சூப்பை வந்து கொஞ்சம் இருத்தி எடுத்துட்டு அதில் கொத்தமல்லி தூவி விட்டு நல்லெண்ணெய் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு ஊற்றி பிள்ளைகளுக்கு வந்து நல்லா சூடாக கொடுத்தோம்னா இருமல், உடல் வலி, உடல் உள்ள எல்லா ஒரு வலிகளும் நீங்கும். இந்த முறைப்படி நீங்களும் எலும்பு சூப்பை செஞ்சு பயன்பெறுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ வந்து நம்மளுக்கு இது எலும்பு, நல்லி எலும்பு எல்லாமே வந்து கலந்து தான் வாங்கியிருக்கேன். நெஞ்செலும்பு நல்லி எலும்பு சேர்த்து போட்டிருக்காங்க. அதனால் எந்த எலும்புனாலும் ஆட்டு இறைச்சி உள்ள எலும்புகள் வந்து அவ்வளவு சத்துக்கள் நிறைந்தது. இப்போ தனியாக நம்ம எலும்பை வேக வச்சு எடுத்துகிட்டு அது தேவையான பொருட்கள்லாம் நான் ஏற்கனவே காட்டினேன். இப்போ நல்லா ஒரு 5 விசில் 6 விசில் போகும். நல்லா அங்கே பாருங்கள், எலும்பு அந்த சாறுகளை வந்து வெளியேற்றிருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு 1 ஸ்பூனு சூடாக இருக்கும்போது ஊற்றிடணும். ஊற்றி கொத்தமல்லி தழை நல்லா பொடுசாக நறுக்கி, இந்த சூப்புக்கு எந்த சூப்பும் அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. இதில் ரசமும் வைக்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், அது அடுத்த பதிவில் நான் போடுறேன் எலும்பு ரசம். இது அவ்வளவு உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. சண்டே வந்து பிள்ளைங்க இருக்கும்போது நீங்கள் சண்டே வந்து வீட்டில் குழந்தைகள் இருக்கும்போது எல்லாத்துக்குமே வந்து சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த எலும்பு சூப்பை கொடுக்கலாம். அந்த நம்ம அந்த வெள்ளைப்பூடை சொன்னேன் பாருங்கள், சைனா பூடை விட அந்த நாட்டு வெள்ளைப்பூடு மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து அவ்வளவு அடிச்சுக்கிற டேஸ்ட்டே இல்லைங்க. அப்படியே நம்ம ஆளுங்க வந்து அப்படியே இதை இந்த ஒரு சட்டியை கொடுத்தா கூட ஒரு ஆள் குடிச்சிருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த முறைப்படி வந்து நீங்கள் எலும்பு சூப்பு செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எந்த அறிகுறி கடையில் இதுக்காண்டி நான் எடுக்கவே இல்லை, ரொம்ப நாளாக ஆச்சு, அதனால் எடுத்தேன். சரி, இந்த பதிவு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸு, சில டிப்ஸுகளை வந்து நான் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் நான் எடுத்தேன். எதுவுமே வந்து நான் ஆடம்பரத்தை காட்டலை. அதனால் வீட்டில் என்ன சமைக்கிறோன்னு பிள்ளைகளுக்கு எப்பயுமே சேனல் ஆரம்பிக்காத முன்னுக்கு என்ன பண்ணுறேன்னு அதே தான் ரொட்டீன் வந்துக்கிட்டே இருக்கும். அதைத்தான் நான் எடுத்து போகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வாட்ச் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க. என்னோடய வியூவர்ஸ் வந்து எனக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.